குத்துவரிசை அப்படின்ற பாடத்தில் வரக்கூடிய வேறொரு நுணுக்கமான பாடம் வர்மக்கலை இப்படின்னு ஏகப்பட்டது நம்ம தமிழகத்தில் மிக பரவலாக பேசப்பட்டு வரக்கூடிய ஒரு கலைகள். குத்து வரிசை என்றாலே வெறும் குத்தத்தை மட்டும் நினைக்க வேணாம், தாக்குதல் எல்லா விதமான நுணுக்கமும் அதுக்குள்ளே அடங்கியிருக்கும். நீங்கள் சொ எதிர்பார்க்கக்கூடிய வர்மக்கலை, முட்டியிடி பாகம், அதுக்கு அடுத்தது வெட்டு முறை, இப்படின்னு ஏகப்பட்ட பாடங்கள் எல்லாம் சேர்ந்தது தான் குத்து வரிசை. இன்றைக்கி நிறைய பேர் தங்களை வர்மக்கலை வர்மக்கலைன்னு சொன்னால் பெருமையாக நினச்சிக்கிறாங்க. இந்த இந்தியன் படம் வந்ததுலேருந்து எல்லாரும் வர்மக்கலை அப்படின்னா மிக உயர்வான கலை, மற்ற எல்லாமே அது கீழே அப்படின்ற மாதிரி நினை நினைப்பு இருக்குது. இப்போது ஒரு தாக்குதல் வருது, குத்துப்போம். இந்த குத்தை நம்ம கடு தடுக்கிறோம், இது ஒரு வகை, புரியுதுங்களா? இப்போ இந்த மாதிரி நம்ம தடுத்தோம்னா எதிரிக்கு வலிக்கவே வலிக்காது, அவன் மனசு செஞ்சுனே இருப்பான். இதே குத்த கட்டு முறையில் சிறு மாறுதல் பண்ணால் போதும், எதிரி கொஞ்சம் அப்படியே கையை அப்படியே யோசிப்பான். அது ஒரு வகையான பாடம். அதுக்கு அடுத்தது வேறொரு முறையில் செஞ்சோன்னா ஒரு முறைக்கு மேலே இப்படி குத்தன கையை மீண்டும் குத்த வராது. அதெல்லாம் சவால் விட்டு செய்யக்கூடிய பாடத்தில் எங்கள் அப்பா சொல்லி கொடுத்த முறை அது. தடுத்தாலே போதும், எதிரி கையா காலை தூக்க மாட்டான். அப்படி நீ வந்து மாஞ்சி மாஞ்சி அடிக்கணும்னு அவசியம் இல்லை, தடுப்பு முறையிலே இருக்குது. அப்படிப்பட்ட பாடம்லாம் இந்த குத்து வரிசையில் இருக்குது. ஏற்கனவே நான் கொடுத்துருப்பேன். முட்டிடி பாகத்தில் வரக்கூடிய இந்த ஒரு கட்டு நான் அதிகமாக காட்டுறதுனால மீண்டும் மீண்டும் சொல்கிறேன். இது இல்லாமல் ஏகப்பட்ட முறைகள் இருக்குது இந்த தடுப்பு முறையில். இன்றைக்கி நம்ம பார்க்க இருப்பது, இப்போ ரெண்டு பேரும் சந்திக்கிறோம். சந்திக்கும் போது இப்படி கையை கொடுப்போம். இப்போ பொதுவாக என்ன சொல்லுவாங்க, விளையாட்டு தெரிஞ்ச தொழில்காரங்க கையை அனாவசியமாக கொடுக்கக்கூடாது அப்படின்னுவாங்க. ஏன்னா அவங்க இந்த வர்ம புள்ளிகளை தாக்குவாங்க. அந்த மாதிரி ஒரு சில பல நுணுக்கங்கள் இதில் அடங்கியிருக்கு, புரியுங்களா? அந்த வகையில் இன்றைக்கி ஒரு சின்ன ஒரு பாடம், கட்டை விரலுக்கும் ஆள்காட்டி விரலுக்கும் நடுவில் ஒரு இடத்துல இப்படி பிடிச்சி ஒரு அழுத்து அழுத்துனீங்கன்னா அப்படி ஒரு அழுத்து அழுத்தும் போது வலி ஏற்படும், புரியுங்களா? இந்த வலி ஏற்படுத்தா இன்றைக்கி தான் பார்க்குறோம் எல்லாரும் அப்படியே அப்படி தட்டுறது. சரிப்பா, அப்படி இந்த மீண்டும் இப்படி எழுந்திரிச்சுப்பா. இல்லை, கட்டை விரலுக்கும் ஆள்காட்டி விரலுக்கும் அப்படி வரும்போது இந்த இடத்த பிடிச்சி இப்படி ஒரு அழுத்தும் போது வலி ஏற்படும். நரம்பு மண்டலத்தில் அழுத்தும் போது வலி ஏற்படும், புரியுதுங்களா? இந்த வலியை வைத்து கொண்டு நாம் எதிரி கொஞ்சம் ஆ நான் பலசாலி அப்படின்னு காட்டலாம், அவ்வளோதான் இந்த ஒரு பாடம் தான், புரியுதா? அதே முறை நீ செய்ப்பா, எனக்கு எனக்கும் வலி ஏற்படுது, புரியுதுங்களா? இதுதான் இந்த பாடம். இது ஒரு சின்ன நுணுக்கமான பாடம். இப்போது குத்து வரிசையில் என் தந்தை என்னென்ன சொல்லி கொடுத்ததுன்னா, ஒரு கையை ஒரே கையால் மடக்கணும். கையை அப்படி நீட்டுப்பா, நல்லா அப்படி நீட்டு. இப்படி நீட்டுறாங்கன்னா ஒரு கையை ஒரே கையால் அப்படி பிடிச்சி இப்படி மடக்கணும். இதெல்லாம் ஒரு பந்தய புடி அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் செய்யலாம் நாமளும் பல வகையில். இப்படி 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 நீட்டணும். ஒரு கையை மடக்க என்ன எப்படியோ ஒரே கை தான் பயன்படுத்தணும். ம் இப்படி பண்ணும்போது இப்போ நாம் புடி முறைலாம் செய்யும்போது ஒரு கையை பிடிக்கிறோம், இரண்டாவது கையை பயன்படுத்தி தான் மடக்கிறோம். புரியுதுங்களா? பந்தய புடியில் இதெல்லாம் உண்டு. ஆ அதுக்கு தான் தெரியப்படுத்த வரேன். இன்றைக்கி நம்ம பார்க்க பார்ப்பது இந்த இரண்டு விரலுக்கு நடுவில் இதை நீங்கள் மற்றவர்களோடு செய்து பழகுனீங்கன்னா உங்களுக்கு அது நுணுக்கம் தெரியும். நீ என்ன அழுத்துப்பா, நல்லா கட்டை விரலை தூக்கி அப்படி இப்படி வச்சு அழுத்தணும். அப்போ தான் அது அப்படியே அழுத்தம் வரும். நல்லா அப்படி தூக்கி அப்படி வை, இங்கே வை. ஆ ஆ போதும் போதும் மதிக்க. இந்த மாதிரி இந்த மாதிரியான பாடம் சரிங்களா? இன்றைக்கு இந்த பாடத்தை ஓகேவா?